ராமநாதபுரம் சீதக்காதி சேதுபதி விளையாட்டு மைதானத்தில் முதலமைச்சர் கோப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான விளையாட்டுப் போட்டிகளின் துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் சிம்ரன்ஜித் சிங் காலோன் தலைமையேற்று விளையாட்டுப் போட்டியினை துவக்கி வைத்தார். ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினர் காதர் பாட்சா முத்துராமலிங்கம், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜி சந்தீஷ் முன்னிலை வகித்தனர். முதலமைச்சர் கோப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான விளையாட்டுப் போட்டிகள் ராமநாதபுரம் மாவட்டத்தில் நேற்று முன்தினம் முதல் துவங்கப்பட்டு செப்டம்பர் பனிரெண்டு வரை நடைபெறுகின்றன. இப்போட்டிகளில் கல்லூரி, பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பல்வேறு வகையான விளையாட்டுப் போட்டிகளும், அரசு துறை அலுவலர்களுக்கும் மற்றும் பொதுமக்களுக்கும் பல்வேறு வகையான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெறுகின்றன. இதில் பங்கேற்க முப்பத்தி இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் விண்ணப்பித்திருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். ஒவ்வொரு நாளும் நடைபெறுகின்ற விளையாட்டுப் போட்டியில் மாணவ மாணவிகள், அரசு துறை அலுவலர்கள், பொதுமக்கள் தங்கள் திறமைக்கும் ஆர்வத்திற்கும் ஏற்ற விளையாட்டுப் போட்டிகளில் பங்கு கொண்டு தங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவதுடன் உடல் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்கு விளையாட்டு பயனுள்ளதாக இருக்கும். எனவே விளையாட்டுப் போட்டிகளில் பங்கு கொண்டு தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி மாவட்ட அளவில் வெற்றி பெறுவது மட்டுமன்றி மாநில அளவில் மற்றும் இந்திய அளவில் போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்று மாவட்டத்திற்கு பெருமை தேடித்தர வேண்டும் என மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்தார். தொடர்ந்து ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினர் காதர் பாட்சா முத்துராமலிங்கம், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சந்தேஷ் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளை துவக்கி வைத்தார்கள். ராமநாதபுரம் மாவட்டத்தில் உழவர் நல சேவை மையங்கள் அமைக்க தகுதியான நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. ராமநாதபுரம் மாவட்டத்தில் வேளாண்மை விற்பனை மற்றும் வேளாண் வணிகத்துறை மூலம் ரூபாய் பத்து லட்சம் மதிப்பிலான உழவர் நல சேவை மையங்கள் ரெண்டும், ரூபாய் இருபது லட்சம் மதிப்பிலான உழவர் நல சேவை மையங்கள் ஒன்று அமைக்க இலக்கு பெறப்பட்டுள்ளது. மொத்த மதிப்பீட்டில் முப்பது சதவீதம் மானியமாக மூன்று லட்சம் முதல் ஆறு லட்சம் வரை வழங்கப்படும். உழவர் நல சேவை மையங்களில் உழவர்களுக்கு தேவையான விதைகள், உரங்கள், தரமான பயிர் பாதுகாப்பு மருந்துகள் உள்ளிட்ட இடுபொருள்கள் விற்பனை செய்யப்படுவதோடு வேளாண் உற்பத்தியை பெருக்கவும் மேலாண்மைக்கு தேவையான ஆலோசனைகள் வழங்கப்படும். அத்துடன் நவீன தொழில்நுட்பங்கள், வேளாண் விளைபொருட்களை மதிப்பு கூட்டுதல் குறித்த ஆலோசனைகளும் வழங்கப்படும். உழவர் நல சேவை மையங்கள் அமைப்பதற்கான தகுதியான வயது வரம்பு இருபது முதல் நாற்பத்தி ஐந்து வருடங்களுக்குள்ளும் மற்றும் கல்வி தகுதி வேளாண்மை அல்லது தோட்டக்கலை அல்லது வேளாண் வணிகம் அல்லது வேளாண் பொறியியல் படிப்புகளில் பட்டப்படிப்பு அல்லது பட்டய படிப்பு பெற்றிருத்தல் வேண்டும். மேலும் அரசு நிறுவனங்களில் பணியில் இருத்தல் கூடாது. வங்கி மூலம் கடன் பெற்று தொழில் புரிவோர் நிறுவனத்தின் உரிமையானது தனியுரிமையாக இருக்க வேண்டும். விண்ணப்பதாரர் அடிப்படை கணினித்திறன் பெற்றிருக்க வேண்டும். இத்திட்டத்தில் பயன்பெற விரும்பும் தகுதியான நபர்கள் விரிவான திட்ட அறிக்கையுடன் வேளாண் உட்கட்டமைப்பு நிதி திட்டத்தின் கீழ் ஒன்பது சதவீத வட்டியில் கடன் பெற வாய்ப்புள்ளது. மேலும் கடன் தொகைக்கு வேளாண் உட்கட்டமைப்பு திட்டத்தில் மூன்று சதவீத வட்டி மானியம் பெறலாம். உழவர் நல சேவை மையங்கள் அமைக்க விரும்பும் தகுதியான நபர்கள் மேற்கண்ட ஆவணங்களுடன் இணையதளத்தில் விண்ணப்பிக்க கேட்டுக்கொள்ளப்படுகின்றது.
மேலும் விவரங்களுக்கு ராமநாதபுரம் வேளாண்மை துணை இயக்குனர் அலுவலகத்தை தொடர்பு கொண்டு பயன்பெறுமாறு மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்துள்ளார். உத்திரகோசமங்கையில் புதிய அரசு தொழிற்பயிற்சி நிலையத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் கடந்த திங்களன்று துவக்கி வைத்தார்கள். அதனைத் தொடர்ந்து உத்திரகோசமங்கையில் நடப்பாண்டிற்கு புதிதாக துவக்கப்பட்ட அரசு தொழிற்பயிற்சி நிலையத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் ராமநாதபுர சட்டமன்ற உறுப்பினர் காதர்பாட்சா முத்துராமலிங்கம் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி வைத்து நடப்பாண்டிற்கு தொழிற்பயிற்சி நிலையத்திற்கு வருகை புரிந்துள்ள மாணவ மாணவிகளுக்கு வாழ்த்து தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் உதவி இயக்குனர் சிவசுப்பிரமணியம் மற்றும் அரசு அலுவலர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இன்று மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கம் மூலம் நாற்பதாவது தேசிய கண்தான விழிப்புணர்வு இருவார விழாவினை முன்னிட்டு பொதுமக்களுக்கு கண்தானம் பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சித்தலைவர் சிம்ரன்ஜித் சிங் காலோன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். கண்தானம் பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து முதல் செப்டம்பர் எட்டாம் தேதி வரை தேசிய கண்தான விழிப்புணர்வு வார விழா கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. கண்தானம் பற்றிய முக்கியத்துவம் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகை ஒரு முக்கிய நிகழ்வாக இந்த விழா நடைபெறுகின்றது. கண்தானம் செய்ய வருபவர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கவும் கண் பார்வையற்ற மக்களுக்கு பார்வை வழங்கவும் இது உதவுகின்றது.